வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு, நாம் பொதுவாக வாழ்க்கையில் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்பாக சில விஷயங்கள் சொல்லும்போது வாழ்வியல் வாஸ்து என்று சொல்வது உண்டு. வாஸ்துனாலே வாழ்க்கைக்கு தானே, அதனால் வாழ்வியல் வாஸ்து என்று சொல்லுவோம். அதில் ஒரு பகுதியாக இன்று குழந்தை பேருக்கான வாஸ்து டிப்ஸு, குழந்தை இல்லாதவர்களுக்காக என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக எல்லாரும் சொல்லுவீங்க, ஈசானியம் பாதிக்கப்பட்டாலே குழந்தை இருக்காது. இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை, அதுவும் உண்மை. அதோடு சேர்த்து நமது பெரியவர்களின் அனுபவத்தில் சில விஷயங்களை தெரிய முடிந்தது, அதையும் ஷேர் செய்கிறேன். அதாவது இன்றைய விஞ்ஞானம் சொல்லுகிறது, பூமி ஈர்ப்பு சக்தி 26 அடி உயரத்துக்கு மட்டுமே இருக்கும், அதற்கு மேல் பூமியோட ஈர்ப்பு சக்தி இருக்காது என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இதை அனுசரித்தே நமது முன்னோர்கள் வீடுகளை கட்டியிருந்தார்கள். பொதுவாக 2 மாடி 3 மாடி வீடெல்லாம் கட்ட மாட்டாங்க, ஒரு மாடியோடு நிறுத்திடுவாங்க. அதிகபட்சம் 2 மாடி, அவ்வளோதான். இன்னொரு பழக்கம் இருந்தது, கோவில் கோபுரத்தை விட உயரமான வீடுகள் கட்ட மாட்டார்கள். அப்போ தான் அந்த ஈர்ப்பு சக்தி நம் வீடுகளுக்கு கிடைக்கும் என்பதற்காக. இதில் குழந்தை பேறு வேண்டி தாம்பத்திய உறவு கொள்பவர்கள் தரைத்தளத்தில் ஒரு விரிப்பு, காட்டன் துணி ஏதாவது விரித்து அதன் மீது தாம்பத்தியம், புனிதமான உறவு, அதை ஈடுபடும் பொழுது குழந்தை பாக்கியம் எளிதாக கிடைப்பதாகவும், கட்டில் மெத்தை போன்றவற்றில் பயன்படுத்தினால் தாமதப்படுவதாகவும் அவர்களுடைய அனுபவம் சொல்கிறது. இதை நாமும் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம், உண்மையாகவும் இருக்கிறது. இன்று அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் குடியிருப்போர் 7வது மாடி 8வது மாடியில் இருக்கும் பொழுது, தரைத்தளிலிருந்து 80 அடி உயரத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது எங்கே இருக்கிறோம் என்ற உணர்வு கூட இல்லாமல் இருப்பார்கள். அப்படி இருக்கையில் கட்டில் மீது உறவுகள் கொள்ளும் பொழுது குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது அல்லது இல்லாமல் போகிறது. ஈசானியம் நன்றாக இருந்தால் கூட சில வீடுகளில் இந்த குறைபாடு காணப்படுகிறது. அப்போது அவர்கள் தரைத்தளத்தில் அந்த உறவுகளை வைத்து கொண்டால் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நாடி சுத்தி உடல் சுத்தி செய்துவிட்டு, புனிதமான உறவு இல்லையா, அதற்குரிய முறையாக அந்த பயிற்சியை செய்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எளிதாக கிடைக்கும், விரைவாக கிடைக்கும். அடுத்து இன்னொன்று சொல்கிறாங்க பெரியவங்க, பழைய வீடுகளில் ஊஞ்சல் இருக்கும், பார்த்துருப்பீங்க. உங்கள் வீடுகளில் சில நேரங்களில் இருந்திருக்கும், தாத்தா பாட்டிகள் அனுபவித்திருப்பார்கள். அந்த ஊஞ்சல் எதற்காக பயன்பட்டது என்பது பல பேருக்கு தெரியாத விஷயமாக கூட இருக்கலாம். நாம் விசாரித்த வரையில் அந்த காலங்களில் கருத்தடை சாதனங்கள் இல்லாத காலங்களில் குழந்தை போதும் என்று எண்ணுபவர்கள் ஊஞ்சலில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதால் கருத்தடை உருவாவதை உறுதிப்படுத்துகிறார்கள். இன்றைய சாதனங்கள் வந்துவிட்ட காலத்தில் இது தேவையா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஊஞ்சல் ஒரு இயற்கையான கருத்தடை சாதனமாக பயன்பட்டிருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. ஆகவே தாம்பத்தியம் தேவைப்படுவோர் தரைத்தளத்தில், குழந்தை தேவைப்படுவோர் தரைத்தளத்தில் தாம்பத்தியம் கொள்வதன் மூலமாக குழந்தையை பெற்றுக்கொள்ள இயலும். குழந்தை வேண்டாம் என்பவர்கள் ஊஞ்சலில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளும் பொழுது அதை அச்சீவ் பண்ண முடியும். இந்த தகவலோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. நன்றி, சந்திப்போம்.